Hi friends, welcome to my channel. Last வீடியோவில் செல் ரசீது, அதாவது பேங்க்கில் லோன் வச்சுருக்கதை எப்படி கேன்சல் பண்ணுறோம், எப்படி ஃபார்மெட்டில் நம்ம அதை டைப் பண்ணணும் அப்படின்றத பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதை ஆன்லைனில் எப்படி registration பண்ணுறது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கூகுளில் போயிட்டு டிஎன் ரெஜினட் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்பெக்டர் ஜென்ரல் ஆஃப் registration அப்படின்றது வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாகின் பண்ண சொல்லி கேட்கும். நான் எப்படி லாகின் பண்ணணும் அப்படின்ற வீடியோவை நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதோட லிங்கே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுக்குள்ளே போயிட்டு பதிவு செய்தல், அதில் போயிட்டு ஆவணப்பதிவு அப்படின்றதுல வரைவு ஆவணத்திற்கான சுருக்கம் அப்படின்றத கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பாக்ஸ் ஓப்பன் ஆகும். இதில் ஆவணத்தின் தன்மையில் ரசீது ஆவணம்னு கிளிக் பண்ணிக்கணும். அதில் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. முந்தைய ஆவணம் பதிவு செய்யப்பட்டுள்ளதா, பதிவு செய்யப்படவில்லையா. இப்போ நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் அதை கிளிக் பண்ணிக்கணும். இல்லை பதிவு செய்யாமல் எந்த பிரச்சனையும் பின்னாடி வாரிசுகள் வரக்கூடாது, யார்ட்டையா நீங்கள் அடமானம் வச்சுருப்பீங்க, அதை வந்து யார் பிரச்சனையும் பின்னாடி வரக்கூடாதுன்னா நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக கூட வந்து அதை கேன்சல் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் பதிவு செய்யப்படாதது அப்படின்றத கிளிக் பண்ணி தொடர்ந்து செயல்பாட்டினை தொடர்க அப்படின்றத கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அடமானம் பெற்றவர் அப்படின்றது இருக்கும். அதில் நீங்கள் பேங்க் வச்சுருந்தீங்கன்னா பேங்க் நிறுவனம்ன்றதை கிளிக் பண்ணி போட்டுக்கோங்க. இல்லை தனி நபர் யார்ட்டையா வச்சுருந்தீங்கன்னா அவங்க டீட்டெயில்ஸ் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நீங்கள் அடுத்து அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடமானம் வைத்தவர் டீட்டெயில்ஸ் கேட்கும். இப்போ நீங்கள் அடமானம் வச்சுருக்கீங்களா, அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த இடத்துல கொடுக்கணும். கொடுத்துட்டு நீங்கள் சேர்க்க அப்படின்றத கொடுத்து அடுத்து அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிரதிநிதியின் விவரங்கள் அப்படின்றது இருக்கும். இப்போ நீங்கள் வந்து அந்த அங்கே வந்து நிறுவனம்னு கொடுத்துருந்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் அந்த நிறுவனத்தோட பிரதிநிதி, அதாவது யார் வராங்களோ அவங்களோட டீட்டெயில்ஸ் இந்த இடத்துல கொடுக்கணும். அங்கே ஆவணத்தாரர் யார், அடமானம் பெற்றவர், அதில் போட்டு ஆவணத்தாரர் பெயர், அதாவது அந்த பேங்க்கோட நேம் அந்த இடத்துல வந்துடும். இந்த சைடு பிரதிநிதியில் நிறுவன பிரதிநிதி அப்படின்றது இருக்கும். அதில் தனி அதிகார முகவர் அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். நம்ம வந்து பேங்க் மூலியமாக போகிறனால நான் இதை கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் தனி நபர்கிட்டருந்து வாங்கியிருந்தீங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுக்க தேவையில்ல. இதை கொடுத்துட்டு சேர்க்க அப்படின்றத அவங்களோட ஃபோன் நம்பர், அவங்களோட ஆதார் நம்பர் எல்லாமே கொடுத்துட்டு சேர்க்க அப்படின்றத கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே சேர்ந்துடும். இதில் கையெழுத்து போட வந்து நீங்கள் பேங்க் மேனேஜர் மட்டும் வந்தால் போதும். நீங்கள் மற்ற நபர்கள் வரணுன்ற அவசியம் இல்லை. அதுலேயே வந்து கேட்கும், இவங்க வந்து பதிவு செய்ய இவங்க வராங்களா அப்படின்னு கேட்கும். அதாவது அடமானம் வைத்தவங்க நீங்கள் ஆம்னு கொடுத்தீங்கன்னா அங்கே அவங்க வர மாதிரி ஆப்ஷன் காமிக்கும். இப்போ அடுத்து அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்து சாட்சி விவரங்கள் அப்படின்றத கேட்கும். எப்பயும் போல தான் சாட்சி வந்து ரெண்டு பேர் நீங்கள் டைப் பண்ணணும்.
டைப் பண்ணிங்கன்னா அடுத்து தாக்கல் மற்றும் திரும்ப பெறுவர் விவரங்கள் அப்படின்றது இருக்கும். அதாவது பத்திரத்தை யார் திரும்பி வாபஸ் வாங்கிக்கிறது, தாக்கல் விவரத்தில் பேங்க் மேனேஜர் டீட்டெயில்ஸே வந்துடும். அதை நீங்கள் கொடுக்கணும். கொடுத்துட்டிங்கன்னா அடுத்து சொத்து விவரத்தோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு பத்திரத்தில் என்ன டைப் பண்ணீங்களோ, லோன் நீங்கள் வைக்கிறப்ப எதாவது டைப் பண்ணீங்களோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துடணும். அடுத்து திரும்ப செலுத்த வேண்டிய கடன் விவரங்கள் அப்படின்றது இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் என்ன செய்யணும்னா பதிவு செய்யப்பட்ட உள்ள ஆவணத்தின்படி கடன் தொகை எவ்வளோ அப்படின்றத அந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. அடுத்து ஆதார விவரங்கள் அப்படின்றதுல உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். அதாவது பேங்க் மேனேஜர் யார் வராங்க, பேங்க் நேமு, யார் லோன் வச்சுருக்கீங்க, அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். கடைசியில் ஆவண மதிப்பீட்டில் உங்களோட அந்த எவ்வளோ ஃபீஸு எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் வந்துடும். கடைசியில் வரைவு ஆவணத்திற்கான சுருக்கத்தை உருவாக்க அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிபி வந்துடும். அதை வச்சு தான் நீங்கள் சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் செல் ரசீது பண்ணணும், அதாவது லோனை வந்து கேன்சல் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.